மாலை ஆறு மணி அளவில் கோவை மாநகர் மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிங்காநல்லூர் பகுதி இரண்டு செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள், B L A two B L C பொறுப்பாளர்கள் கூட்டம் உப்பிலிபாளையம் லட்சுமி மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் na karthik ex-எம்எல்ஏ பங்கேற்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பல்வேறு சாதனைகளை சரித்திரமாக தினமும் படைத்துக் கொண்டிருக்கின்றார். அதை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, நாட்கணக்கிலே சொல்லிக்கொண்டே போக வேண்டும். அந்த அளவுக்கு நிறைய சாதனைகளை நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். கலைஞர் உரிமை தொகை என்கின்ற மிக அற்புதமான மகளிர் திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கு செயல்படுத்தி அனைத்து தரப்பு மக்களுடைய தாய்மார்களுடைய சகோதரிகளுடைய பேராதரவினை நம்முடைய தலைவர் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். காலையில் வந்து ஆரம்ப பள்ளிகளிலே படிக்கக்கூடிய அந்த பள்ளி மாணவ மாணவிகள், அந்த குழந்தைகளுக்கு வந்து காலை சிற்றுண்டி திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். திட்டத்தின் மூலமாக மட்டும் பதினெட்டு லட்சம் பேர் அந்த திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அந்த குழந்தைகள் பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அரசு உயர்நிலைப் பள்ளியிலே படித்து முடித்ததற்கு பிறகு உயர்கல்வியிலே சேரக்கூடிய அந்த மாணவிகளுக்கு, கல்லூரி மாணவிகளுக்கு மாதா மாதம் அந்த கல்லூரி பட்டய படிப்பு பொறு படிப்பு முடிக்கும் வரை மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் என்ற அற்புதமான திட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்து அந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பெண் பிள்ளைகளிடத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது.
சிங்காநல்லூர் தொகுதி பார்வையாளர் மாநில நெசவாளர் அணி செயலாளர் எஸ் எல் டி சச்சிதானந்தம் பங்கேற்று ஆலோசனைகள் வழங்கினார். இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு, ஓஎம்ஆர் ஷீட் பணிகள் ஆலோசனை கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, சிங்காநல்லூர் பகுதி இரண்டு செயலாளர் சிங்கை முசிவா, வட்டக்கழக செயலாளர்கள் வார்டு எண் அறுபது முருகானந்தம், பாக முகவர்கள் பி எல் ஏ டூ பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், பூத் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
Garuda Voice.